போற்றி.
அடைக்கலமாக உன்னாமத்தை எழுத்தஞ்சு நாவனில் கொண்டேன். எடைக்கலம் அல்லேன் எழுபிறப்பு உனக்கு ஆட்சிகின்றேன். தொடைக்கனும் போகேன் தொழுது வணங்கி தூணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணிந்துள்ள சிற்றம்பலத்தரணே. மெய்யன்பர்களே, பக்த கொடிகளே, இன்றைய தினம் ஆடி மாதம் பௌர்ணமி நட்சத்திர திதி, பௌர்ணமி திதி. இந்த நல்ல தினத்திலே நவ கைலாயத்தில் நான்காவது தலமாக இருக்கக்கூடிய சங்காணி அருள்மிகு சிவகாமி அம்பிகை உடனுறை அருள்மிகு கோத பரமேஸ்வரர் ஆலயத்திலே நாம் இந்த மாதம் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு 50வது கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறோம், வந்து நிறைவு செய்திருக்கிறோம். இந்த நல்ல நேரத்திலே உங்கள் எல்லோருக்கும் சுவாமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க பிரார்த்தனை செய்து வாழ்த்தி கொண்டு, இந்த ஆலயமானது நவ கைலாயத்தில் ஒன்று. அந்த வகையிலே ராகு பகவான் வழிபட்டு அவருக்கு அனுக்கிரகம் கிடைத்த காரணத்தினால் ராகு தோஷம் உள்ளவர்கள், இந்த மாதிரி சர்ப்பதோஷம் உள்ளவர்கள் இந்த ஆலயத்திலே வந்து வழிபட்டால் அவர்களுக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த பௌர்ணமி தினத்திலே வழிபாடு செய்தால் அது சித்தர்களுக்கும் உகந்த நாள். ஆகையினாலே ஒரு மலையை சுற்றி வருகின்ற போது சித்தர்கள் இருக்கக்கூடிய அந்த மலையாக இருக்கிறது. சங்காணி என்பது செங்காணி, காணி என்றால் நிலம், சிவந்த நிலங்கள் இந்த பகுதியிலே எல்லா பகுதியிலும் சிவந்த நிலங்கள் அடங்கி இருக்கிறது. அதனால்தான் செங்காணி என்பது சங்காணியாக மருவிவிட்டது. அதிலும் திருவேங்கடநாதபுரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிராமத்திலே பெருமாள் கோவிலையும் தரிசனம் செய்து வரக்கூடிய ஒரு அற்புதமான கிரிவலமாக இந்த செங்காணி திருக்கோவில் அமைந்திருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை 50வது கிரிவலம் நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் குற்றாலநாதன் அவர்களுக்கும், அதே போன்று வெங்கட சுப்பிரமணியன் அவர்களுக்கும், திருநெல்வேலி நெல்லையப்பர் திருக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய சோனா வெங்கடாச்சலம் ஐயா அவர்களுக்கும், அறிவோம் ஆன்மீகம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அருண்குமார் அவர்களுக்கும், நம்முடைய இந்த நிகழ்ச்சியெல்லாம் மிகச் சிறப்பாக தினமலர் சீனிவாசன் ஐயா அவர்கள் மிகச் சிறப்பாக பத்திரிகையின் வாயிலாக நமக்கு ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நல்ல நேரத்தில் இது 50வது கிரிவலம் என்றால் இந்த அளவிற்கு இந்த கிராமத்திலே வந்து நீங்கள்லாம் வழிபடுறீங்கன்னா அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இவர்கள் எல்லோருக்கும் நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் சுவாமியுடைய பிரசாதம் வழங்கப்பட இருக்கிறது. அதே போன்று அன்னதான பிரசாதமும் இருக்கிறது. ஆகையினால வரிசையாக வாங்கி செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. முன்னோர்கள் செய்த பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. என் அன்னையே சௌபாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க. நித்திய சுமங்கலி பூஜையில் அழுக, மத்தொரு தயிரிடை வெண்ணையாய் ஜொலிக்க. பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் அன்னையே சௌபாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. கனக விருட்சமாய் தனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. கனக விருட்சமாய் தனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. தினகரன் கோட்டி உன் மேனியில் உருக, ஜனகராஜன் திரு கண்மணி வருக. பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் சேராய். சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் சேராய். குங்கும பூவாய் பங்கைய பாவாய், வெங்கடரமணனின் பூங்கொடி வாராய். பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்த மகோத்சவம் நித்திய.